ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடிக்கு நிறைய பேர் வந்து சாப்பிட வந்துட்டாங்க. எல்லாம் அரிசி வச்சுருக்கனால சாப்பிட்றாங்க. எங்கிட்ட புறா தனியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்துடலாம். நான் வந்து ரோஸுக்கு வந்து நிறைய வந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நர்சரி வாங்கினதுலேருந்து எப்போயுமே எனக்கு வந்து அதிகமான ரோஸ்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு ஒரு சின்ன வந்து ட்ரிக்கு சொல்கிறேன். என்னென்னா, நம்ம வந்து உரம் கொடுக்குறதுல டிஏபி கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் அதிகமான பூக்கள் மொட்டுகள் வச்சு வருவாங்க. அதோட சின்ன ஒரு ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமான தளிர்கள் வந்து அதிகமான பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு எப்படின்னா, இந்த இருக்குது பாருங்களேன், இந்த செடி இருக்கும்ல, இதை வந்து உடைக்கக்கூடாது, லைட்டாக சாய்ச்சி விடணும். இந்த அளவுக்கு, அதாவது லேசாக இருக்கணும். இந்த அளவுக்கு உடையாமல் லைட்டாக சாய்ச்சி விட்டிங்கன்னா இதுலேருந்து புது தளிர்கள்லாம் வரும். புது தளிர்கள்லாம் வந்து அதிகமான மொட்டுக்கள் வச்சு அதிகமான பூக்கள் கொ கொடுப்பாங்க. நீங்கள் உயரமாக விட்டிங்கன்னா இலைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் பூக்கள் வராது. இந்த மாதிரி லைட்டாக உடச்சிடாமல் லைட்டாக சாய்ச்சி மட்டும் விடுங்க. இப்படி தான் எல்லா ரோஸ் செடியிலையும் நான் செஞ்சுருப்பேன். இப்போ பாருங்கள், அதுக்கு சின்ன கிளைய பாருங்கள், ஏற்கனவே சாய்ச்சி விட்டதான். இந்த இலை வந்து மேலே போயிட்டு இருந்துச்சு. இதை வந்து நான் லைட்டாக சாய்ச்சி விட்ருப்பேன். உடையாமல் சாய்ச்சி விடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டக்குன்னு உடச்சிடாதீங்க, லைட்டாக சாய்ச்சி விட்டிங்கன்னா அதிகமான தளிர்கள் வருவாங்க. எத்தனை தளிர்கள் வச்சுருக்காங்க பாருங்கள், வரிசையாக தளிர்கள் வருவாங்க. இதுதான், வேறு ஒரு விஷயம் கிடையாது. இங்கே பாருங்கள், அதிகமான தளிர்கள் வந்திருப்பாங்க பாருங்கள். எல்லாத்துலேயும் அப்படி தான். இதுதான் ஒரு சின்ன ஒரு சீக்ரெட்டு. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரோஸில் வந்து அதிகமான பூக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்தாப்புல உங்களுக்கு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது வாங்கி நான் எப்படியும் ரொம்ப நாள் இருக்கும், ஒரு வருஷத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். மஞ்சள் ரோஸு பதியம் போடுறத விட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பதியம் போட்டு அது வந்து வேர் பிடிச்சி நல்லா வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடு பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து பூக்கள் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பூக்களும் நல்லா அழகாக இருப்பாங்க. ரொம்ப பெருசாக ஒரு குட்டியெல்லாம் இருக்க மாட்டாங்க அதிகம். ஆனால் கண்டிப்பாக டிஏபி உரம் கண்டிப்பாக கொடுக்கணும். அது கொடுத்தாலும் பூக்கள் வந்தாலும் உங்களுக்கு புது தளிர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இதை எப்போயுமே யூஸ் பண்ணிக்கிறங்க. இது இந்த மாதிரி வர்ற கிளையை மட்டும் லைட்டாக சாய்ச்சி விட்ருங்க. சாய்ச்சி விட்றது வந்து சும்மா சாய்ச்சி விடாமல் லைட்டாக அப்படி சாய்ச்சி இது உடையிற அளவுக்கு ரொம்ப உடஞ்சிடாமல் லைட்டாக அப்படி இருக்கிற மாதிரி பண்ணினீங்கன்னா இதுலேருந்து அதிகமான தளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் அதிகமாக ஒரு சின்ன செடி தான் நான் வாங்கிட்டு வந்தது. இந்த மாதிரி அதிகமான தளிர்கள் வச்சு பூக்கள் கொண்டு வர்றது இந்த மெத்தடில் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக வளரும். நம்ம சாமந்தி செடிக்கு வந்து நம்ம பதியம் போடுவோம், மண்ணில் வச்சு பதிச்சு விடுவோம், அப்போ தான் புது வேர் வரும். இதில் வந்து வேர் வச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராமல் நீங்கள் தளிர்கள் வந்து மொட்டு வச்சு பூ பூக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மாடி தோட்டத்துக்கு அதிகமான ரோஸ்க்கெல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உறவுகள் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பை சொல்லிவிட்டு முடிச்சுக்கலாம்.